உலகின் மிக உயரமான சிகரம் வந்து மவுண்ட் எவரெஸ்ட். அந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை ரெண்டு பேர் முதல்ல ஏறி அந்த சாதனையை படைச்சாங்க. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிலாரி, டென்சிங். இந்த ரெண்டு பேருமே அந்த மலையை ஏறக்குள்ள பல்வேறு விதமான மனிதர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயரமான சிகரத்தை ஏறி நீ என்ன பண்ண போற, இந்த உயரமான சிகரத்தை ஏறதால உனக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த உயரமான சிகரத்தை ஏறியே இதனால உனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நீ என்ன செய்ய போற, இந்த மாதிரி பல விதமான கேள்விகளை ஹிலாரி டென்சிங் கிட்ட முன் வச்சாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருமே அந்த உயரமான சிகரத்தை நான் நிச்சயமா வந்து ஏறி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே அந்த உயரமான சிகரத்தை நோக்கி பயணம் மேற்கொண்டாங்க. அந்த உயரமான சிகரத்தையும் மேலே ஏறி காமிச்சாங்க. அப்ப எல்லாருமே வியந்து பார்த்தாங்க, எப்படி இவங்களால வந்து இந்த உயரமான சிகரத்தை இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி அவங்களால வந்து எப்படி அந்த உயரத்துக்கு போக முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொருத்தவரையும் பார்த்துடலாம். கிறிஸ்டோபர் கொலம்பஸ். கிறிஸ்டோபர் கொலம்பஸ்ங்கிறவர் கடல் வழி பயணம் மூலயமா மற்ற நாடுகளை கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டு கண்டுபிடிச்சவர். தரை வழியா தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறை நடந்துகிட்டு இருந்துச்சு. அது அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, தரை வழியா பண்டமாற்று முறை நடக்கக்குள்ள ரொம்ப நாள் ஆகுது, அதே சமயத்துல தரை வழி பயணங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய ஒரு கஷ்டமான பயணமா இருந்துச்சு. அதனால கடல் வழி பயணத்துல கப்பல்ல போய் நம்ம மற்ற நாடுகளுக்கு பண்டமாற்று முறையை கொண்டு வந்தா என்ன அப்படிங்கிறத ஒரு தொலைநோக்கு பார்வையில் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வழியில நம்ம பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தார். அவர் முடிவெடுக்கக்குள்ள அவருக்கு வயசு 40 வயசை தாண்டிருச்சு. எல்லாரும் என்ன சொன்னாங்க, கடல்ல போயிட்டு நீ மற்ற நாடுகளை தேடணும்னு போற, கடல்ல போனாலே திருப்பி வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில நீ மற்ற நாடை போய் கண்டுபிடிக்க போறியா, உன்னோட உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இதை கண்டுபிடிச்சு நீ என்ன பண்ண போற, இது பல்வேறு விதமான நாட்டுக்கு நல்லது செய்யறதா இருந்தாலும் உன்னோட உயிருக்கு ரொம்ப ஆபத்தாச்சே, ஏதாவது நடுவுல பிரச்சனை அப்படின்னா யார் உனக்கு உதவி செய்வா, இந்த மாதிரியான பல்வேறு விதமான கஷ்டமான ஒரு கேள்விகள் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கிட்ட வந்த போதும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நான் கடல் வழி பயணம் மேற்கொள்வேன், மேற்கொண்டு மற்ற நாடுகளை கண்டுபிடிப்போம், முக்கியமா இந்தியாங்கிற நாடை கண்டுபிடிக்க தான் அவர் வந்து பயணம் மேற்கொண்டார். ஆனா இந்தியாங்கிற நாடை அவர் கண்டுபிடிக்க முடியல கடல் வழி பயணத்துல. ஆனா அமெரிக்கா அப்படிங்கிற நாடை வந்து கடல் வழி பயணம் மூலியமா அவர் கண்டுபிடிச்சார். இப்ப உலகின் மிக உயரமான சிகரம் அதுல ஏறின ஹிலாரி டென்சிங் கடல் வழி பயணம் மூலயமா மற்ற நாடுகளை கண்டுபிடிச்ச கிறிஸ்டோபர் கொலம்பஸ், இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே பொதுவா இருந்த ஒரே ஒரு குணம் என்ன தெரியுமா? மன உறுதி. இந்த மன உறுதி ஒரு விஷயத்தை கொண்டு மட்டும்தான் அவங்க உயரமான சிகரத்தையும் அடைய முடிஞ்சுச்சு. இவரால் அந்த கடல் வழிங்கிற ஒரு கஷ்டமான ஒரு பயணத்தை மேற்கொண்டு மற்ற நாடுகளுக்கும் போய் அந்த நாடுகளை கண்டுபிடிக்கவும் முடிஞ்சுச்சு. வாழ்க்கையும் அப்படிதான். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் இது ரெண்டும் கலந்து தான் இருக்கும். சில நேரங்கள்ல துன்பம் வரும். அந்த துன்பத்தோட அளவு அதிகமாகும். அந்த அதிகமாகக்குள்ள உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அதிகமான மன உறுதி. அந்த மிக அதிகமான மன உறுதி இருந்துச்சு அப்படின்னா அந்த கஷ்டத்தோட அளவு எவ்வளவு அதிகமா இருந்தாலும் அந்த மன உறுதி அதையும் தாண்டி, அந்த கஷ்டத்தை தாண்டி உங்களை வந்து ஒரு தெளிவான சிந்தனைக்கும் உங்களை ஒரு உறுதியா வைக்கிறதுக்கும் வெற்றி பெறறதுக்கும் அது மிகப்பெரிய உறுதுணையா இருக்கும். இந்த ரெண்டு பேருக்கிட்டையுமே பொதுவா இருந்த மன உறுதி உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அதே சமயத்துல கஷ்டமான சூழ்நிலையில அந்த மன உறுதி மட்டும்தான் உங்களை வெற்றி பெற செய்யும். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.